பாருங்கள், பீக்கங்காய் இன்றைக்கி ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்ப எலசான காய் தான், ரொம்ப முத்துலாம் கிடையாது. இந்த நார் மட்டும் கொஞ்சம் லைட்டாக எடுத்துடலாம். இன்னும் என்ன கொஞ்சம் அதிகமாக எலசாக இருந்ததுன்னா இந்த நார் எடுக்காமலே செய்யலாம். நார்லேயும் அதிகமாக நன்மைகள் நிறைய இருக்குது. இப்போ இந்த நார் லைட்டாக அந்த மேலே உள்ள நார் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். அந்த பீக்கங்காய் வந்து இந்த லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கலாங்க. அதே போல் இந்த பக்கம் கட் பண்ணிடலாம். இதில் நார் கொஞ்சம் வருங்க, இந்த பாருங்கள் தெரியுதுங்களா? அந்த நார் சுத்தமாக எடுத்துடலாம். நார் எடுத்துகிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றது அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், தச்சு இந்த நார் மட்டும் எடுத்துடலாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக எலசாக இருந்ததுன்னா இந்த நார் நம்ம எடுக்கவே தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். இந்த லைட்டாக நார் எடுத்துட்டால் போதுங்க, அருமையாக இருக்கும். இவ்வளோ தாங்க. லைட்டாக அதிகம் கொஞ்சம் லைட்டாக ரொம்ப எலசாக இருந்ததுன்னா அந்த நார் கொஞ்சம் வரவே வராது. இதாங்க இந்த அளவுக்கு இந்த நாரை வந்து நம்ம க்ளீனாக எல்லாத்தையும் நார் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டு ஒரு சூப்பரான பேட்டை வேர்க்கடலை போட்டு சூப்பரான ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். அருமையான டேஸ்ட். இந்த வேர்க்கடலை இதுக்கும் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க சாப்பிட்டா. இந்த பீக்கங்காயில் அதிகமான நன்மை கொண்டு நிறைய இருக்குது. அதே போல் எல்லாத்தையும் வந்து இந்த கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நார் தெரியுதுங்களா? நார் இதாங்க நார். இந்த நாரை வந்து கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எல்லாத்தையும் வந்து க்ளீனாக எடுத்துடலாம். க்ளீனாக எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். அந்த பீக்கங்காய் வந்து நல்லா க்ளீனாக செதுக்காச்சுங்க. நார் மட்டும் முத்துல இருக்குது. உள்ள காய் வந்து எல்லாம் இலசு தான். அந்த நார் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக முத்துல இருக்குது. பாருங்கள், இதாங்க அந்த நார். இந்த நார் ஃபுல்லாக எடுத்துட்டோம். இதே கொஞ்சம் இலசான நாராக இருந்ததுன்னா இதிலே ஒரு ரெசிபி செய்யலாம். இதில் ஒரு துவையல் கூட செய்யலாம். சூப்பர் டேஸ்ட், சூப்பர் எனி பெனிஃபிட்ஸாக வந்து நிறையவே இருக்குது இந்த பீக்கங்காயில். அதை அந்த கொஞ்சம் அதிகமாக இலசாக இருந்ததுன்னா அந்த நார் மட்டும் மேலே உள்ள தோலை மட்டும் தனியாக சேர்த்திட்டு அதில் கூட ஒரு ரெசிபி செய்யலாம். ஃபஸ்ட் கிளாஸான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் நார் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால இது வந்து எடுத்துகிட்டு தேவையில்லை. அதே எலசா நார் இருந்ததுன்னா இதை வச்சு கூட ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாம். அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த சுத்தமாக வந்து எடுத்தாச்சு. நம்ம எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்தளவுக்கு பீஸ் தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது எப்படி கட் பண்ண பார்த்தீங்கன்னா நாலாக கட் பண்ணுறேங்க. பாருங்கள், நீட் இடத்துல இப்போ ரெண்டு கட் பண்ணிட்டீங்களா? அதே போல் இன்னும் ரெண்டு பீஸ் நீட் இடத்துல நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுங்க. கட் பண்ணிட்டு உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ, சைஸ் பொடி சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது நம்ம தண்ணியை ஊற்ற போகிறதுக்கும் தண்ணி ஊற்றாமலாம் ஒரு இப்போ பீக்கங்காய் பிரட்டல் செய்ய போகிறோம். ஆனால் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட் இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அதே போல் எல்லாத்தையும் வந்து க்ளீனாக கட் பண்ணிடலாங்க. கட் பண்ணிட்டு ஒரு பீக்கங்காய் ரெசிபி செய்யலாம் இன்றைக்கி. அந்த பீக்கங்காய்க்கு வந்து வேர்க்கடலையும் மிளகாயும் நல்லா வறுத்துக்கலாம்.
இந்த பீக்கங்காய்க்கு வந்து மிளகாத்தூளோ மற்ற தூள் தூளோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் வேர்க்கடலை மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மிளகாய் வந்து சேர்த்து நல்லா வறுத்துட்டு இந்த தோலை நீக்கிட்டு, வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு அப்படியே க்ளீனாக வந்து அப்படியே அரைச்சி போட போகிறோம். சாப்பிட்டு சூப்பராக இருக்கும், அருமையான டேஸ்ட் இருக்கும். இந்த பீக்கங்காயில் வந்து பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், பீக்கங்காய் வந்து தோலில் இந்த முத்தில் அந்த தோல் இருந்ததெல்லாம் எடுத்தாச்சு. இலசான பீக்கங்காய் தான் இது. வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது தேவையான பொருள் உப்பு. இது வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து மிளகாய் வந்து வறுத்து வச்சுருக்கோம். இந்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு மிளகாய் சேர்த்து அரைக்க போகிறோம். தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், கடுகு கலப்பு, கொஞ்சம் க கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கோம். எண்ணெய் இவ்வளோ தாங்க. சூப்பராக வந்து பீக்கங்காய் பிரட்டல் செஞ்சிடலாம். இப்போது பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் சுட்டுட்டு இருக்குது. கேஸ் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து கடு கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்குங்க. கடலப்பருப்பு, உளுந்து, ஜீரகம், கடுகு நாலும் போட்டுக்கலாம். நல்லா பொரிட்டுங்குது. கடுகு பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தேவையான வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் சாம்பார் வெங்காயம் போடலாம், அருமையாக இருக்கும். சாம்பார் வெங்காயம் இல்லாதால பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போவே போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, அடுத்து காய் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், மல்லாட்டை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும் இது. அப்புறம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்து அது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா பச்சை வர போதும் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. நம்ம இது மிளகாய் தூளோ மஞ்சள் தூளோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம மிளகாய் வந்து இந்த வேர்க்கடலை கூட கடல மல்லாட்டை கூட சேர்த்து வறுத்துருக்கோம். வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருங்க. பாருங்க, நல்லா குறை குறைப்பாக அரைச்சிங்க. இந்த அளவுக்கு பவுடர் நல்லா க்ளீனாக பல பல வரணும். குறை குறைப்பாக, அதிகம் நைஸ் தேவையில்லை. ஐஸ் நைஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் வர ஸ்டேஜுக்கு போய்டும், நம்ம கட்டியாக போய்டும், நல்லா இருக்காது. மாதிரி முக்கால் பாதம் நல்லா குறை குறைன்னு பல பலன்னு சூப்பராக அரைச்சி எடுத்துங்க. அது நமக்கு சூப்பராக இருக்கும். வந்து வேர்க்கடலை இந்த பீக்கங்காய்க்கு அருமையாக இருக்கும். தாங்க நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த பீக்கங்காய் வந்து தண்ணியே ஊற்றாமல் இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம தண்ணி தேவைப்பட லாஸ்ட்டாக ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாங்க, அதிகமாக தேவையில்லைங்க. இப்போ தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க.
நல்லா தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக இதுலேயே வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். தண்ணி நம்ம தண்ணி தேவையில்லை. இது வேக வேக என்னன்னா கம்மியாகிடுச்சு, இன்னும் கம்மியாகிடும். பாருங்கள், வானல் ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா வச்சு கம்மியாகிடும். இது வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. அதனால் இந்த பீர்க்கங்காய் அடிக்கடி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா போதும், முடிஞ்சால் ரெண்டு நாள் கூட சாப்பிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் துவையல் செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி இந்த பெரட்டில் பெரட்டினா கூட அவ்வளோதாங்க. அந்த வேர்க்கடலை போட்டு செஞ்சிங்கன்னா, அதாவது துவையலுக்கும் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பெரட்டுறதுக்கும் சேர்த்துக்கலாம், சாம்பாருக்கு குழம்பு வச்சு செய்யலாங்க. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பிட்டீங்கன்னா. வேர்க்கடலை போட்டுலாம் போட்டு சூப்பராக செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட் இருக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது பாருங்க, தண்ணி ஊற்ற சொல்லுங்க, தண்ணி ஊற்றாமலே நல்லா கலக்கி விடுங்க, நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றாமலே அப்படியே கரெக்டாக சரியாயிடுங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னும் போது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிளாஸ் ஊற்றுங்க, ஜாஸ்தி ஊற்ற தேவையில்ல, அரை கிளாஸ் ஊற்றினா மட்டும் போதும். நம்ம தண்ணி ஊற்றாமலே கூட செய்யலாம் பாருங்க, சூப்பராக அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நம்ம மிளகாய் தூளோ மஞ்சள் தூளோ எதையுமே சேர்க்கலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா. நான் வேர்க்கடலை கூட மல்லாட்டை கொட்டை கூட வந்து வறுத்துட்டு அது தோல் நீக்கிட்டு அது கூட வந்து தேவையான அளவு மிளகாய் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். காரம் போதுமாக இருக்கும். நீங்கள் காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா கூட ஒரு ஒரு பத்து பச்சை மிளகா கீறி போட்டிங்கன்னா காரம் போதுமாக இருக்குங்க, ஓகேங்க. பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா போடலாம், இல்லை காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா போடலாம். உங்களுக்கு விருப்பம் மாதிரி நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாங்க. நான் தண்ணியே ஊற்றலை, தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே க்ளீனாக பட்டிகிட்டே வாங்க, தண்ணி ஊற்றவே தேவை லாஸ்ட் வரைக்கும், ஓகேங்களா. க்ளீனாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டில் வேர்க்கடலை வந்து கொ கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் கொத்தமல்லி போட்டு கலந்துக்கிட்டால் அவ்வளோதாங்க. நீங்கள் தேங்காய் வேணா கூட சேர்த்துக்கலாங்க, நான் தேங்காய் சேர்க்கலை. நீங்கள் தேங்காய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். அப்புறம் தண்ணி ஊற்றாம போயிட்டு வரோம். லைட்டாக நம்ம வேக வேக நம்ம தண்ணி தன்னால் தண்ணி வருதுங்க. அந்த இதில் இந்த பீர்க்கங்காயில் உள்ள நீர் சத்தெல்லாம் க்ளீனாக வந்து வந்துகிட்ருக்கு பாருங்க, தெரியுதுங்களா. நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கல, பியூராக தண்ணி ஊற்றாம தான் செஞ்சிட்ருக்கோம். நல்லா கலக்கலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளீனாக வேக வச்சிடலாம். பாருங்க, மூடி போட்டாச்சு. அப்படியே க்ளீனாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டு, வெந்ததுக்கப்புறம் கலக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்க தண்ணி பூரா வெளியே வந்துச்சுங்க. நல்லா கலக்கலாம். இந்த தண்ணியே போதுமான இதுலேயே க்ளீனாக வெந்துருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்ற தேவையில்ல. இந்த தண்ணி ட்ரை ஆகிறதும் வேகிறதும் கரெக்டாகிடும். இதில் வந்து உப்பு வந்து கரெக்டாக பார்த்துங்க. இப்போ உப்பு பார்த்தா தெரியாதுங்க. நம்ம அந்த வேர்க்கடலை அந்த மல்லாட்டை வந்து அரைச்சி வச்சுருக்கோமோ அதுமாதிரி அதெல்லாம் போட்டு எல்லாம் ஒரு லாஸ்ட்டாக கலக்கும்போது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், ஓகேங்களா. உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் தண்ணியை ஊற்றலைங்க, சூப்பராக வெந்துருச்சு. உப்பு வந்து பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது. தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக வேக வச்சிருச்சு. பாரு, ஃபஸ்ட்டில் வந்து முக்கால் வாழல் இருந்துங்க, இப்போ வந்து கால் வாழல் தான் வந்திருக்கு. அப்படியே வேக வேக கம்மியாகிடும். நீர் சத்து அதிகமாக இருக்குது. பெனிஃபிட்ஸும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸு ரொம்ப அதிகமாகவே இருக்குது இதில். பாருங்கள், அந்த போக போக அரைச்சி வச்சுருக்கேன் இந்த வேர்க்கடலை. இந்த போடல, இது போட்டோன்னே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுங்க. போதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கலாம். இப்போ இதாங்க சூப்பராக ஹெல்த்தியான ஒரு பீக்கங்காய் ரெடி ஆகிடுச்சு. லேசாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்குங்க. இல்லை இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கோ இட்லிக்கோ சாதத்துக்கோ எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். அப்படியே கூட தனியாக சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வந்து வேர்க்கடலை போடுறதுக்கு முன்னாடியே வந்து டேஸ்ட் சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த வேர்க்கடலை போடுறதுக்கு சூப்பராக ஒரு கமகமன்னு சூப்பரான மணமாக வாசனையாக வந்துட்டுருக்கு. நல்லா கலக்கிட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. அவ்வளோதான். காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம மஞ்சள் தூளோ மிளகாத்தூளோ எதுவுமே நம்ம சேர்க்கல. ஆனால் டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் இதே போல் செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குது. அதில் ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால இப்போ இங்கே வந்து எல்சாகிறது இருந்தாங்க கிளியர் செய்யுங்க. நம்ம ரொம்ப எல்சாக இருந்ததுன்னா அந்த தோலை மட்டும் செடி தனியாக எடுத்துக்கூட அது ஒரு ரெசிபி செய்யலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து டேஸ்ட் தாங்க ரொம்ப முக்கியம். இந்த இந்த வெயில் டைமுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தும் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியங்க. Video Ramajayam R kitchen best food பார்க்குறது வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.